கரோதி வாசாலம் புங்கம் லங்கயத்தே கிரிம் யத்கிருபாதமஹம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரணம். நாமசிரேஷ்டம் மனுமபி சச்சிபுத்திரம் அத்திர ஸ்வரூபம் ரூபம் தஸ்யாகிரஜம் உருபுரிம் மாதிரிம் கோஷ்டவதிம் ராதாகுண்டம் கிரிவரமகோ ராதிகா மாதவாசம் பிராப்தோ யஸ்ய பிரதீத்வ ஸ்ரீகுரும் தம் நட்டோஸ்மி. ஸ்ரீமத் பாகவதம் கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஸ்ரீமத் பாகவதம் அத்தியாயம் எழுபத்தி மூன்று, விடுதலை அடைந்த அரசர்களை ஸ்ரீ கிருஷ்ணர் ஆசிர்வதித்தல். இப்போ இந்த அத்தியாயத்துல போன வாரம் நம்ம பார்த்தோம், ஜராசந்தனை கொன்னு அங்கிருந்து ஜராசந்தன் சிறை பிடித்த இருபதாயிரத்தி எண் எட்நூறு அரசர்களை பகவான் வந்து விடுவிக்கிறார். விடுவிச்ச உடனே அவங்கெல்லாம் சிறையில இருந்தப்ப அவங்களுடைய ஆஹ் நிலை வந்து ரொம்ப கேவலமா இருந்தது. அதனால அங்க சகதேவனை கொண்டு பல பணி ஆட்களை கொண்டு, ஆண்கள் பெண்கள் பல பணி ஆட்களை கொண்டு அவர்களுக்கெல்லாம் தேவையான எல்லாத்தையும் ஆடை ஆபரணங்கள் எல்லாம் பண்ணி முகுடங்கள்லாம் கொடுத்து, ஏன்னா மன்னர்கள் அவங்கள குளிக்க வச்சு அவங்கள சாப்பிட வச்சு அவங்களுக்கு தேவையான ஆஹ் ஆடைகள் எல்லாம் புத்தாடைகள் எல்லாம் கொடுத்து, அதுக்கப்புறம் அதுதான் அந்த வர்ணனை தான் ஒண்ணுல இருந்து ஆறு வரைக்கும் வருது. அவங்க பகவானை தரிசிக்கும் போது பகவான் எப்படி இருக்கிறார் அப்படின்ற வர்ணனை தான் ஒரு ஸ்லோ முதல் ஸ்லோகத்துல இருந்து ஆறு ஸ்லோகம் வரைக்கும். பகவான் எப்படி கௌஸ்துபம் அணிந்திருக்கிறார், எவ்வளவு அழகா இருக்கிறார், பீதாம்பரம் அணிந்து எப்படி ஒரு மேக வர்ணத்தை போல் இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நான்கு கை நான்கு கைகள் இங்க அவருங்க அவங்களுக்கு பிரத்யேகமா நாலு கையை காமிச்சிருக்காரு. அதனால நான்கு கைகள் உடையவருமான ஸ்ரீவத்சத்தை அணிந்தவருமான, இப்ப இவங்க வந்து பயபக்தியில இருக்கக்கூடிய பக்தர்கள். அதனால இரு கை ரூபம் இல்லை, நாராயண ரூபத்தை அவர்கள் தரிசிக்க கூடும்ன்றதுதான் இது வந்து விவரிக்கிறது. ஆஹ் பாகவதம் முழுக்கவே நம்ம ஒரு விஷயத்த பாக்குறோம். என்ன பாக்குறோம்? பகவான் பக்தர்கள், அசுரர்களும் இருக்கிறாங்க. அந்த பகவானுக்கும் பக்தர்களுக்கும் நடுவுல வர அசுரர்கள்லாம் தள்ளிடுறார் பகவான். மேகத்தை விளக்குவதை போல சூரியனை தரிசிக்க விரும்பும் பக்தர்கள், சூரிய பக்தர்களுக்கு மேகம் விலகி சூரியனுடைய தரிசனம் கிடைக்கிற மாதிரி, பகவானை தரிசிக்கணும், பகவானோட உறவு கொள்ளணும்னு நினைக்கக்கூடிய பக்தர்களுக்கு தொல்லை கொடுக்கக்கூடிய அந்த அசுரர்கள்லாம் விலகின பிறகு அந்த பக்தர்களுக்கும் பகவானுக்கும் அன்பு பரிமாற்றம் எப்போதும் நடக்குது. அதுதான் பாகவதம் முழுக்க பிரார்த்தனைகளை தான் நம்ம பார்க்கலாம். அப்ப இங்க அரசர்கள் வந்து பக்தர்கள் தான். அங்க இதுல திருப்பாவையில ஒரு ஸ்லோகத்துல இத சொல்லப்படுது. யாருக்கு ஞாபகம் இருக்கு? அபிமான பங்கமாய் நின் பள்ளிக்கட்டிற்கீழே வந்து சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம் அப்படின்னு வரும்.
அரசர்கள்லாம் வந்து உன்னுடைய பள்ளிக்கட்டிற்கீழே வந்து கை கட்டி நிக்கிறாங்க, நின்னு பகவானை பாடுகிறார்கள். எனக்கு வந்து அந்த இந்த சூழ்நிலை, இந்த அரசர்கள் பகவானிடம் சரணடையறத இந்த பாசுரம் வந்து நினைவுபடுத்துது. அங்கன்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். அரசர்கள்லாம் வந்து உன் உனக்கு தங்கள் தலை வணங்கினார்களே அப்படின்னு சொல்ற இடம் வந்து இந்த இடம்தான் இருக்கலாம். நிறைய அரசர்கள் எப்பொழுதும் தலை வணங்குகிறார்கள். நம்ம இந்த இடத்துல எனக்கு வந்து அது நினைவுக்கு வந்தது. இந்த அரசர்கள்லாம் பகவானை பார்த்த உடனே பகவானை புகழ்ந்து பாட ஆரம்பிச்சிடுறாங்க. இது வந்து எல்லா பக்தர்களுக்கும் ஏற்படக்கூடிய ஒரு உன்னத நிலைன்னு சொல்லலாம். எப்போ வந்து பகவானை முதல் முறையில பாக்குறோமோ எல்லா நமக்கும் அது நடக்கும். பகவானை தரிசிக்கும் போதும் சரி, கோயில்ல போய் பகவானை பக்தர்கள் தரிசி தரிசிக்கிறீங்கன்னா முக்கியமாக இந்த திவ்ய தேசங்கள்ல இல்ல தீர்த்த ஸ்தலங்கள்ல ஜெகநாத் பூரி, மதுரா, விருந்தாவன், மாயாப்பூர், துவாரகை, அயோத்தி போன்ற திவ்ய தேசங்கள்ல தீர்த்த ஸ்தலங்கள்ல பகவானை தரிசிக்கும் போது முக்கியமாக இது வேணும் அது வேணும்னு கேட்கறத மீறி அவரை வந்து புகழறதுக்கான ஒரு வாய்ப்பு அப்படின்றத பக்தர்கள் வந்து நினைவில் கொள்ள வேண்டும். அதனால என்ன பண்ணணும், ஒன்னும் ஹரே கிருஷ்ணா வேற எதுவும் தெரிலன்னா பரவாயில்ல, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே சொன்னாலே போதும். இல்ல அப்படி உங்களுக்கு வந்து பல ஸ்லோகங்கள் படிச்சு மனப்பாடம் பண்ண பக்தர்கள்னா அங்க வந்து உடனடியா உங்களை வந்து கிருஷ்ணரை வந்து துதிக்கக்கூடிய அற்பு அற்புதமான ஸ்லோகங்கள். இப்ப குந்தி மகாராணி சொல்றா இல்லையா, கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோப்ப குமாராய கோவிந்தாய நமோ நமக, சரணாகதி பிரார்த்தனை. அப்படி பகவானை நோக்கி நமக்கு நாமளா சுயமா பாட முடியாது. குந்தி மகாராணி சுயமா பாடினாங்க, இந்த அரசர்கள்லாம் சுயமா பாடினாங்க. நமக்கு வந்து அத்தகைய அறிவு இல்லை. நான் ஏற்கனவே பாடி வச்சதெல்லாம் நம்ம திரும்ப பாடலாம். அப்ப பகவானுக்கு பகவான் வந்து அதுல பிரசன்னமாகிறார். இந்த பக்தன் தன்னுடைய அறிவை கொண்டு தன்னை வழிபடுறானே அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஒரு அழகான பிரார்த்தனைகள்லாம் இப்ப வருது. இதுல சில மனப்பாட பிரார்த்தனையும் இருக்கு. சுலபமா மனப்பாடம் பண்ணக்கூடிய பிரார்த்தனைகள் இங்க இருக்கு. இது சரணாகதி தான். இது பாருங்க, நமஸ்தே தேவதேவோ பிரபன்னார்ச்சாதி ஹராவ்யய பிரபன்னான் பாகினா கிருஷ்ண நிர்வின்னான் கோர சம்ஸ்ருதே சம்ஸ்ருதே. தேவாதி தேவர்களுக்கும் ஈஸ்வரரே. ஈஸ்வரன் அப்படின்னா கடவுள்னு அர்த்தம். நிறைய நேரத்துல சிவபெருமான ஈஸ்வரன்னு சொல்றதுனால ஈஸ்வரன்றது சிவபெருமானுக்கு சொந்தமானதா இல்லை. ஈஸ்வரரே அப்படின்னா கடவுளே அப்படின்னு அர்த்தம். சரணடைந்த உங்கள் பக்தர்களின் துன்பத்தை துடைப்பவரே, அழிவற்றவரே. பிரபத்தி, பிரபன்னன், பிரபன்னா அப்படின்னாலே சரணடைதல் தான் சொல்லுது. கிருஷ்ணா உங்களுக்கு வணக்கங்கள். உங்களை சரணடைந்த எங்களை மனச்சோர்வை ஏற்படுத்திய இந்த கொடிய பௌதிக வாழ்விலிருந்து காத்தருளுங்கள்.
இப்ப அல்டிமேட்டுக்கு வந்துட்டாங்க. இப்போ ஜராசந்தன் கிட்ட இருந்து கிருஷ்ணர் காப்பாத்திட்டாரு. இனி வாழ்க்கையும் இருக்கே, இந்த கொடிய பௌதிக வாழ்விலிருந்து எங்களை காப்பாற்றுங்கள்னு சரணடைறாங்க. ஓ நாதரே, மதுசூதரே, சர்வசக்தி படைத்தவரே, உண்மையில் உங்களுடைய கருணையினாலே அரசர்கள் தங்கள் அரசவை அரச அரசு அரச சுமையிலிருந்து வீ வீழ்ச்சி அடைகின்றனர். எனவே இந்த மகதராஜனை நாங்கள் குறை கூறவில்லை. இப்போ இந்த பதவிகள்லாம் போயிடுச்சு. நல்ல பக்தரா இருந்தா நமக்கு வர துன்பங்களுக்கு துன்பம் கொடுக்கக்கூடியவர்களை நம்ம குறை சொல்றது இல்லை. துன்பம் அவங்கெல்லாம் கருவிதான். இப்ப மகத மன்னனாகிய ஜராசந்தன் ஒரு கருவியை தவிர எங்க கர்வம் தான் எங்களை அழிச்சது, எங்களுடைய கர்ம வினைகள் தான் எங்களுடைய வீழ்ச்சிக்கு காரணமாக இருந்ததுன்றத உணர்ந்து பிரார்த்தனை பண்றாங்க. அப்புறம் நாங்க வந்து ஒரு மயக்கத்துல இருந்தோம். ஒரு மன்னன், அதனால ஐஸ்வர்யம் இருந்தது, அரசுரிமை இருந்தது, அதுல வந்து ஒரு பெரிய கர்வம் வந்தது. ஒரு அரசனால் உண்மையான நன்மையை அடைய முடியாது. உங்களுடைய மாயா சக்தியின் இவ்வாறு ஏமாற்றப்படும் அவன் நிலையற்ற ஆஸ்திகளை நிலையானவை என்று எண்ணுகிறான். இப்ப அரசர்களுக்கெல்லாம் வந்து இப்போ சாதாரண மனிதன்னா அவங்ககிட்ட இருக்கிற சொத்து வந்து பறி போகலாம். ஆனா அரசர்களுக்கு ஒரு கர்வம் இருக்கு, எல்லாமே அவங்களது தானே, அந்த ராஜ்யமே அரசரது தான். அப்போ அப்ப எல்லாமே எந்து அப்படின்னும் போது ஒரு கர்வம் வரும் தானே. சாதாரண மனிதனுக்கு அந்த கர்வம் வராது. ஏன்னா யாரு யாருன்னா கொள்ளை அடிச்சுன்னு போயிடலாம், ஏதாவது தொலைஞ்சு போகலாம், இல்லை செலவு பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு பாதுகாப்பின்மையான விஷயங்கள்லாம் இருக்கு சாதாரண மனுஷனுக்கு. மன்னனுக்கு அப்படி கிடையாது, எல்லாமே மன்னனுக்கு தான். வரி செலுத்தி எல்லாத்தையும் கூட அவன் வாங்கிக்கலாம். அதனால அந்த ஐஸ்வர்யத்தினாலையும் அரசுரிமையினாலும் நாங்க வந்து புத்தி இழந்து போனோம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப ஆஹ் இங்க உன்னத்த அப்படின்றது என்ன, அந்த சொல் ஒரு உன்னத்த அப்படின்னு ஒரு சொல் வருது. அந்த சொல் எதற்கானது அப்படின்னு பிரபுபாதர் விளக்குகளை பிரபுபாதருடைய சிஷ்யர்கள் விளக்குறாங்க. என்னன்னா, மனித வாழ்க்கையானது கிருஷ்ண உணர்வின் பூர்ணத்தை நோக்கி படிப்படியாக முன்னேறுவதற்கான ஆன்மீக கொள்கைகளால் ஆளப்பட வேண்டியதாகும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை வந்து படிப்படியா ஒரே ஒரே நிமிஷத்துல முன்னேறிடலாம், இல்லைனாலும் அந்த நாராயண ஸ்மிருதிக்காக நம்ம வந்துடணும். அது அந்த அதை தான் வந்து இங்க உன்னத்த அப்படின்ற ஒரு சொல் வந்து குறிக்கிறது. படிப்படியா அங்க போய் சேர்ந்துடணும். இப்ப மன்னர்கள்லாம் பாத்தீங்கன்னா ராஜர்ஷிகள்லாம் ஐம்பது வயசு ஆனவொன்னே எல்லாத்தையும் செட்டில் பண்ணிடுறாங்க, கொடுத்துட்றாங்க, வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு காட்டுக்கு போயிடுறாங்க. பஞ்சோர்த்வம் வனம் விரஜேத் நிறைய எழுதுறார் பிரபுபாதர். ஐம்பது வயசு ஆயிப்போச்சா முழு கிருஷ்ண பக்திக்கு நம்ம வந்துடணும். பரவாயில்ல ஐம்பது முடியல அறுபதுலயாவது வந்துடணும்.
பஞ்சோர்துவம் வனம் பிரஜேத் அப்படின்றது இப்ப நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா, முழுக்க முழுக்க கிருஷ்ண பக்தியில நம்ம ஆழ்ந்து விடுற மாதிரி நம்ம வாழ்க்கையை நாம் அமைத்து கொள்ள வேண்டும். அது வந்து இங்க வந்து இவங்க சொல்றாங்க, நாங்க மன்னர்களா இருந்து மாயையில போயிட்டதுனாலதான் எங்களை வந்து தண்டி கண்டிச்சு இந்த மாதிரி ஒரு நிகழ்வு எங்கள் வாழ்க்கையில நடந்தது. குழந்தைத்தனமான புத்தியுடையவர்கள் கானல் நீரை ஒரு நீர்த்தேக்கம் என்று கருதுவது போல பகுத்தறிவு அற்றவர்கள் மாயையின் பொய்த் தோற்றங்களை உண்மையாகவே காண்கின்றனர். பாலைவனத்துல எல்லாம் போனீங்கன்னா அந்த ஒரு மாதிரி காணல் நீர் தெரியும், அங்க தண்ணி இருக்கிற மாதிரியே தெரியும். இதுல என்ன ஆகும்னா, தேசத்துல இப்ப காடுகள்ல இருக்கக்கூடிய மான்கள் இதெல்லாம் நடக்குமா? சில பேர் சொல்லுவாங்க, நீங்க அந்த ராஜஸ்தான் பக்கம் போனீங்கன்னா காடும் இருக்கும், காடை தொடர்ந்து பாலைவனம் இருக்கும். காட்டுல இருந்துச்சுன்னா மானுக்கு பிரச்சனை வராது. அந்த பாலைவனத்துல இந்த இது காணல் நீர் தெரியும். காணல் நீர்ன்றது பொய் தோற்றம், நீர் இருக்கிற மாதிரி தெரியுது. அப்போ இந்த மான்கள் ஏமாந்து அந்த பாலைவனத்துல போனா அப்படியே எரிஞ்சு செத்துருமா. இப்ப நாம வந்து காணல் நீரை நீராக கொண்டோம் என்றால் பானை பாலைவனத்துக்கு போனா அவ்வளவுதான், உயிர் போயிடும். அப்ப இந்த உலகத்துல இருக்கிற மாயைகளை நிரந்தரம் இல்லாத விஷயங்கள் பின்னாடி போனோம்னா நமக்கு ஆத்மாவுக்கு ஒரு பலனும் இருக்காது, ஆத்ம முன்னேற்றம் இருக்காது, ஆத்மாவை உணர முடியாது. அப்ப இந்த செல்வ செழிப்புனால குருடர்களான நாங்க வந்து இந்த பூமியை நாங்க நாங்களே ஆளணும் அப்படின்ற ஒரு வெறியில நாங்க வந்து நீங்க எதிர்க்க மரணமா நின்னீங்க, உங்களை நாங்க பார்க்கல, அலட்சியப்படுத்திட்டோம். ஆனா இப்ப இப்ப எங்களுக்கு வந்து ஒரு ம ஒரு இரக்கம் காமிச்சு ஜராசந்தன் மூலியமா எங்களை வந்து சிறைப்பிடித்து எங்களுக்கு ஒரு புத்தியை கொடுத்துருக்கீங்க, நாங்க திருந்துவதற்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கிறீங்க, நன்றி கிருஷ்ணா அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உம் ஒவ்வொரு நிமிடமும் இந்த பௌதிக வாழ்க்கை சிதைந்து கொண்டிருக்கிறது, நோய் இல்ல துன்பத்தினால. ஆனா அதெல்லாம் அகைன் இவர் காலன் காணல் நீரை சொல்றாரு, சொல்றாங்க, காணல் நீர் போன்ற ஒரு ராஜ்யத்திற்கு நாங்கள் ஒருபோதும் இனி ஆசைப்பட மாட்டோம். இந்த ராஜ்யம்ன்றது வந்து நிரந்தரமற்றது, இதுக்கு போய் நாங்க ஆசைப்படக்கூடாது. அதே போல புண்ணிய கர்மங்களுக்கும் நாங்க ஆசைப்பட மாட்டோம் அப்படின்னு தெளிவா சொல்றாங்க. அடுத்த பிறவியில் பலன்களை உம்
உன்னைய வந்து சண்
புண்ணிய கர்மங்களின் பலன்களுக்காக நாங்க வந்து ஆசைப்பட மாட்டோம்னு சொல்லிடுறாங்க. இப்ப நம்ம நல்ல காரியம் இந்த உலகத்துல பண்ணணும், கண்டிப்பா பண்ணணும். ஆனால் அது எப்படி பண்ணணும்னா பலன் நோக்கி செய்யக்கூடாது. இவங்களுக்கு இதை பண்றேன், அடுத்த பிறவில எனக்கு வரும், எனக்கு புண்ணியம் வேணும், என் பாவங்கள் ஒழியணும் அப்படின்ற உள்நோக்கத்துக்காக நம்ம செய்ய வேண்டாம். கிருஷ்ண கிருஷ்ணருடைய திருப்திக்காக நாம் நல்ல காரியங்களை செய்யணும்.
கிருஷ்ணருடைய திருப்திக்காக நற்காரியங்களை செய்யணும். கிருஷ்ண உணர்வு செயல்களை தான் செய்யணும். அதுதான் வந்து நம்மை வந்து நல்லது கெட்டது ரெண்டுத்துல இருந்தும் காப்பாத்தும். இந்த பௌதிக உலகத்தை பொறுத்த வரைக்கும் புண்ணியமும் பாவம் தான். நம்ம புண்ணியம் சேர்த்துட்டோம்னு நினைக்க கூடாது. அந்த புண்ணியமும் நம்மை அதை அனுபவிப்பதற்காக திருப்பி வர வைக்கும். அதனால எந்த ஒரு உள்நோக்கமும் இல்லாமல் கிருஷ்ண உணர்வு செயல்களை செய்யணும். இது மட்டும் நல்லா கவனிச்சுக்கங்க. எந்த ஒரு உள்நோக்கமும் இல்லாமல் கிருஷ்ண உணர்வு செயல்களை நம்ம செய்யும் போது பாவ புண்ணியங்கள்ல இருந்து விடுதலை பிறப்போம். ஏன்னா பாவ கணக்கு இருந்தாலும் உலகத்துக்கு வரணும், புண்ணிய கணக்கு இருந்தாலும் அதை அனுபவிக்கிறதுக்கு உலகத்துக்கு வரணும். அதனால கிருஷ்ண பக்தி என்பது பாவ புண்ணியங்களுக்கு மேற்பட்டது. அதனால அதுலதான் நம்ம வந்து பக்தி செய்ய வேண்டும், பக்தி தொண்டுல தான் ஆசைப்படணும். அப்படி செய்யும் போது நமக்கு வந்து இங்க சிக்கல் வராது, அது நம்மை பந்தப்படுத்தாது. கிருஷ்ண உணர்வு செயல்கள் நம்மை பந்தப்படுத்தாது. அப்புறம் அவங்க சொல்றாங்க, பிறவி சக்கரத்தில் நாங்கள் உழல்பவர்களாக இருப்பினும் உங்களுடைய தாமரை பாதங்களின் நினைவு எப்படி மற மறவாமல் இருக்குமோ அந்த உபாயத்தை எங்களுக்கு சொல்லி அருளுங்கள். நாங்க இங்க இருந்தா கூட உங்களை மறக்காம இருக்கிறதுக்கு எனக்கு வழி பண்ணிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப கிருஷ்ணர் அவங்களுக்கு பதில் சொல்றார். இதுல இப்ப பதினாறாவது ஸ்லோகம் மிக மிக முக்கியமான ஸ்லோகம். பக்தர்கள் மனப்பாடம் பண்ணி துன்பம் வரும்போதெல்லாம் சொல்லலாம். இது நான் பக்தியினுடைய ஆரம்ப கட்டத்துல யாரோ பக்தர்கள் சொன்னாங்க. இது வந்து ரொம்ப பிரபல்யமான ஸ்லோகம், பக்தர்கள் நிறைய சொல்றது. சில நேரங்கள்ல நாங்க பாகவதம் படிச்சிட்டோம்னு சொல்லி அப்ப இந்த ஸ்லோகம் உங்களுக்கு தெரியலன்னா மக்கள் வித்தியாசமா பார்ப்பாங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு முக்கியமான ஸ்லோகம். ஆரம்ப கட்டத்துல எனக்கு இது சொல்லி கொடுத்துட்டாங்க. கிருஷ்ணாய வாசுதேவாய ஹரயே பரமாத்மனே நத்த கிளேசநாசாய கோவிந்தாய நமோ நமஹ. கிருஷ்ணா வாசுதேவா ஹரையே ஹரையே பரமாத்மனே, பரமபுருஷராகிய ஹரியே, பரமாத்மனே அந்தர்யாமி பரமாத்மாவே, பிரணத்த கிளேஷ சரணடைந்தவர்களுடைய துன்பத்தை அழிப்பவரே கோவிந்தாவே, உனக்கு மீண்டும் மீண்டும் வணக்கங்கள். இது வந்து துன்பம் நிறைய வரும்போதும் சொல்லலாம், எப்போதும் சொல்லலாம். ஏன்னா எப்போதும் நமக்கு துன்பம் தானே இருக்கு, அதனால எப்பொழுதும் சொல்லலாம். இது ஒரு மனப்பாட ஸ்லோகம். இதே மாதிரிதான் குந்தி மகாராணி பாடுறாங்க. ஆனா அதுல ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கு. கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாயச்ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நம. இங்க அந்த ஒரு ரெண்டு வா வார்த்தைகள் மாற்றம் இருக்கு. பிரணத்த கிளேச நாசாய அரையே பரமாத்மனே பிரணத்த கிளேச நாசாய தான் மாற்றம். மற்றபடி இந்த ஸ்லோகமும் அந்த ஸ்லோகமும் ஒரே மாதிரி இருக்கும். பக்தர்கள் இதை மனப்பாடம் பண்ணிக்கலாம், சிம்பிள் தான் இது. ஆச்சா, அதுக்கப்புறம் இவ்வாறு அவர்கள் பாடுறாங்க. பாடிட்டு சரணடைகிறார்கள்.
பகவானை பார்த்த உடனே அவங்களுக்கு பாடுறதுக்கான அறிவே பகவான் கொடுக்குறார். யாருக்கும் அறிவு நமக்கு தானா இல்லையே, அவர் கொடுத்தாதான் அதை கொண்டு அவரை நாம் வணங்க முடியும். அதனால அவங்க பாடிட்டு அப்படியே நிக்கிறாங்க, பகவான் என்ன பேசுவாரோன்னு சொல்லிட்டு. பகவான் சொல்றாரு, இன்னில இருந்து உங்களுக்கு வந்து உறுதியான பக்தியை நான் கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டார். அது ரொம்ப அரிது, பகவான் இதை கொடுக்கறது ரொம்ப அரிது, அது பெரிய பாக்கியம். மத்ததெல்லாம் இப்ப ராஜ்யத்தை கொடுக்குறேன், சொர்க்கத்தை கொடுக்குறேன், அதை கொடுக்குறேன், இதை கொடுக்குறேன்றதெல்லாம் தேவர்கள் கூட கொடுக்கலாம், மற்ற விஷயங்களை தேவர்கள் கூட கொடுக்கலாம். நான் உறுதியான பக்தியை கிருஷ்ணர் தான் கொடுக்கணும். நமக்கு வந்து நம்ம சம்பிரதாயத்துல சைத்தன்ய மகாபிரபு தான் கொடுக்க முடியும். அதனாலதான் சைத்தன்ய மகாபிரபுவை நம்ம ரொம்ப கும்பிடுறது. நமோ மகாவாதன்யாய கிருஷ்ண பிரேமே பிரதாயத்தே, கிருஷ்ண பிரேமே பிரதாயத்தே கொடுங்கள். கிருஷ்ணாய கிருஷ்ண சைத்தன்ய நாமினே கௌரத்துஷே நமக. நமக்கு கிருஷ்ண பிரேமையை நம்ம சம்பிரதாயத்துல கொடுக்கக்கூடிய ஒரு சைத்தன்ய மகாபிரபு தான். அதனால மிக முக்கியமான வரம் உலகத்துல எதுன்னா அது கிருஷ்ண பிரேமையை அடையிறது தான். அதுக்கு இவர் உறுதியே கொடுத்துடுறாரு. இதை விட வேற என்ன வேணும் அரசர்களுக்கு? இப்ப அதனால நீங்க வந்து அதிர்ஷ்டவசமான அதிர்ஷ்டவசமாக சரியான முடிவுக்கு வந்திருக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் பேசியது உண்மைதான். செல்வத்திலும் ஐஸ்வர்யத்திலும் உள்ள மயக்கத்தினால் எழும் மனிதர்கள் தன்னடக்க தன்னடக்கமற்ற நிலை அவர்களை பைத்தியக்காரர்களாக்குவதை நான் காண்கிறேன். கிருஷ்ணர் தான் இதெல்லாம் தெரியும், கிருஷ்ணர் தெரியும், இருந்தாலும் இங்க பாகவதத்துல சொல்றார், ஐஸ்வர்யம்ன்றதோ அறிவுன்றதோ எதா இருந்தாலும் இந்த உலகாய விஷயங்கள், அழகு, ஐஸ்வர்யம், புகழ், அறிவு, இதெல்லாம் கர்வத்தை கொடுக்குது. நீங்க பாருங்க, உயர்குடி பிறப்பு, ஆஹ் நாங்க இந்த ஜாதி அப்படின்னு பெருமை இருக்கும். நான் அழகா இருக்கிறேன் பெருமை. இப்ப பசங்க எல்லாம் படிச்சுட்டு ஐடில வேலைக்கு வந்துட்டா அது வந்து பணம் சம்பாதிக்கிறோம், பணம் இருக்குன்ற ஒரு பெருமை. இதெல்லாம் வந்து கண்டிப்பா ஒரு மனிதனை வந்து கர்வத்துல கொண்டு போய் வைக்குது, தன்னடக்கமற்ற நிலையை கொடுக்கிறது. அதை நான் பாக்குறேன், உண்மைதான், நீங்களும் புரிஞ்சுக்கிட்டீங்க கரெக்டு அப்படின்னு பகவான் சொல்றார். இப்போ அவரே வந்து ஒரு வார்த்தையை சொல்றாரு, அது பாகவதத்துல வரக்கூடிய வில்லன்கள்லாம் சொல்றார். பாகவதத்துல இருக்கக்கூடிய கெட்டவர்கள், இது இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது. ஒரு பக்தரை பார்த்து அந்த மாதிரி இருக்கணும்னு நினைச்சுக்கணும், ஒரு அபக்தரை பார்த்துட்டு அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்றது. ஐ ஹயன் அப்படின்னு ஒருத்தர் தான். ஐ ஹயன் யாருன்னு பாத்தீங்கன்னா ஜராசந்தனன், சாரி ஜமதாக்னி முனிவர். ஜமதாக்னி முனிவர் இதெல்லாம் நம்ம படிச்சுட்டு வந்துட்டோம் இங்க. ஜமதாக்னி முனிவர் அஹ் பரசுராமருடைய அப்பா. அந்த ஜமதாக்னியினுடைய அவர்கிட்ட காமதேனு இருந்துச்சு. அதை வந்து ஐஹயன்றவன் கடத்தி சென்றான். அதுக்கப்புறம் பரசுராமர் போய் எல்லாரையும் வெட்டி இழுத்துட்டார், அது சொல்றாரு. அதுக்கப்புறம் நகுஷன் அப்படின்னு, நகு நகுஷன் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா, ஒரு முறை இதையும் நம்ம படிச்சுட்டோம். ஒரு முறை இந்திரதேவன் வந்து பதவி இழக்கிறார். இதான் நிறைய பாவம் பண்ணிட்டு பண்ணிட்டு இது பா பிராயச்சித்தம் பண்றதுக்கு தவம் பண்ண போயிடுவார். அப்ப இந்திர பதவி காலியா இருக்கேன்னு சொல்லிட்டு முனிவர்கள்லாம் நகுஷனை வந்து இந்திரனாக்குறாங்க. டெம்பரவரியா ஒரு இடைக்கால அமைச்சர்னு சொல்றாங்கல்ல, இடைக்கால உம் இந்திரனா மாத்துறாங்க. அப்ப அவனுக்கு வந்து இந்திரனுடைய மனைவி சச்சி தேவி ரொம்ப பிடிக்கும். அவளை போய் அனுபவிக்கணும்னு ரொம்ப கட்டாயப்படுத்துறான். அப்ப பிராமணர்களை பல்லக்குல தன்னை தூக்கின்னு போக சொல்றான். எவ்வளவு கொழுப்பு பாருங்க. உடனே அந்த பிராமணர்கள்லாம் வந்து அவனை வந்து பாம்பா போற மாதிரி சபிச்சிடுறாங்க. ஒவ்வொரு இடத்துல ஒரு ஒரு மாதிரி சொல்றாங்க. அவனை வந்து உம் கொன்றார்கள்னு சில இடத்துல சொல்லப்படுது, சில நேரத்துல மலை பாம்பா அவனை சபிச்சிடுறாங்க. அத நகுஷன். அடுத்து வேணன். வேணன் நம்ம பார்த்துருக்கோம். உம் வேணன் யாருன்னு பாத்தீங்கன்னா பிருத்து மகாராஜருடைய தந்தை. தந்தைன்னா அவன் வேணனுடைய உடல்ல கட்டஞ்சுதான் அஹ் பிருத்து மகாராஜரை வர வைக்கிறாங்க பிராமணர்கள். வேணன் வந்து மிகப்பெரிய ஒரு அசுரன், எல்லாம் பாவமே உருவான ஒரு கெட்டவன். அவன் பண்ணாத அட்டுழியமே இல்லை. அவனுடைய அப்பாவாகிய அங்காக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். இப்படியே வந்தான் அப்படின்னு கூட பாகவதத்துல விளக்கம் இருக்கு. வேணனுடைய தாய் வந்து ஒரு அசுரர்கள் பரம்பரையில வந்தவ, அதனுடைய விஷம் வந்து இந்த மாதிரி குழந்தையா பிறந்துருது. அப்ப அந்த வேணன் ஆஹ் சபிக்கப்பட்டு சாவடிக்கப்படுறான். பிராமணர்கள் சப் சாபனை கொடுத்து சாகடிக்கிறாங்க. இதெல்லாமும் இதையும் நம்ம பார்த்துட்டோம். பிராமணன் எல்லாருக்கும் தெரியும். ஆஹ் சீதா பிராட்டியை கடத்தி சென்ற மிகப்பெரிய அசுரன். அடுத்து நரகாசுரன். நரகாசுரன் வந்து பல ராணிகளை கொண்டு போய் கடத்தி வச்சிருந்தான். அது மட்டும் இல்லாம தேவமாதா அதித்தியினுடைய குண்டலங்களை கவர்ந்து கொண்டு போனான். அதனால அவன் வந்து கொல்லப்பட்டான். அதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். இப்படிப்பட்டவங்க எல்லாம் வந்து எப்படி அழிந்தார்கள்? தங்களுடைய செருக்குனால் அழிஞ்சார்கள். எல்லாரும் ராஜா தான். பாத்தீங்கன்னா பாருங்க, ஐஹயன் ராஜா, நகுஷன் வந்து ஒரு ம இந்திரனா இருந்தான். அழகா இந்திர பதவியை தக்க வச்சிருக்கலாம். தன்னுடைய செயலால கீழே இறங்கினான். வேணன் ஒரு இளவரசன், மன்னனானா பிறகு மன்னனான பிறகு கொல்லப்பட்டான். ராவணன் மிகப்பெரிய அசுரன், மிகப்பெரிய மன்னன் இலங்கையினுடைய, ஆனாலும் கொல்லப்பட்டான். நரகாசுரனும் அப்படிதான். ஆமா, நரகாசுரன் கிருஷ்ணருடைய குழந்தை தான், பூமி பிராட்டியினுடைய குழந்தை. ஆனாலும் தவறான சங்கத்தினாலதான் நரகாசுரன் வந்து மிகப்பெரிய அசுரனானான்னு சொல்லப்படுது. ஆகையினால இவங்கெல்லாம் அவங்களுடைய செருக்குனால, பதவி செருக்குனால அழிஞ்சாங்க. அதனால நீங்க வந்து தர்ம வழிப்படி உங்களுடைய பிரஜைகள்லாம் நடத்திட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மனங்களை என் மீது பதிய விடுங்கள். அதுல ஒரு மைய ஆவேஷ்ய மன சம்யம் அப்படின்னு ஒரு வாஸ்தகம் வருது. மை ஆவேஷ்ய, நான் நீங்க வந்து உங்க வேலை செஞ்சாலும் மாம் அனுஸ்மரண யுத்தச்சை அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர் சொல்றார். மாம் அனுஸ்மரண, என்ன நினைச்சுக்கிட்டு சண்டை போடு, சண்டை போடாம இருக்காது, சண்டை போடு, என்ன நினைச்சிட்டு போடு. அந்த மாதிரிதான் எல்லாருக்குமே அந்த பாடத்தை கொடுக்குறார். நம்முடைய கடமைகளை நம்ம கிருஷ்ணரை நினைத்து கொண்டே செய்ய வேண்டும்.
அதனால கிருஷ்ணர் வந்து அவங்களுக்கெல்லாம் சொல்லிட்ட பிறகு அவங்கள வந்து நல்லா ஆடை அலங்காரம் எல்லாம் பண்ணி அவங்களுக்கு ரதங்கள் எல்லாம் பூட்டி அவங்க அவங்க நாடுகளுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அந்த மன்னர்கள் போற வழியெல்லாம் பகவானுடைய புகழை பாடிக்கொண்டே போகிறார்கள். இந்த சேவைக்கெல்லாம் சகதேவன் தான் இருந்தார். சகதேவன் இருந்து எல்லாத்தையும் பண்றார். அதுக்கப்புறம் பகவான் ஆஹ் பகவான் ஆஹ் அங்க ஜராசந்தனை கொன்ன பிறகு கிருஷ்ணர், பீமன், அர்ஜுனன், சகதேவன் வந்து இந்த சேவையில ஈடுபடுத்துறார். பின்னாடி எல்லாரும் திரும்பி மீண்டும் இந்திரபிரஸ்தத்துக்கு வராங்க. இந்திரபிரஸ்தத்துக்கு வரும்போது ஜராசந்தன் கொன்னதை வந்து அவங்க கேட்டு ஜராசந்தன் கொல்லப்பட்டான்னு எல்லாரும் வந்து ரொம்ப சந்தோஷமா அவரை மீண்டும் வர வைக்கிறாங்க. வெற்றி வாகை சூடி பீமன், அர்ஜுனன் எல்லாரும் போய் யுதிஷ்ட மன்னருக்கு நடந்ததெல்லாம் சொல்றாங்க. அதோட மிக ஆனந்தமாக அவங்க வந்து அஹ் இப்ப யஜ்யத்தை ஆரம்பிக்கலான்ற ஒரு பெரிய சந்தோஷத்துல இருக்கிறாங்க. அப்போ பகவான் வந்து இவ்வளோ பெரிய அஹ் அஹ் விஷயத்தை நமக்கு கொடுத்து செய்யறாரே, ஏன்னா கடவுள் நேர்ல வந்து யுதிஷ்ட மன்னனுக்கு பல உபகாரங்களை செய்யறார். அதை நினைச்சோன்னா யுதிஷ்ட மன்னருக்கு கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது, ஆனந்த கண்ணீர் பெருக்குகிறது. பகவான் எவ்வளவு உபகாரம் நமக்கு பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு யுதிஷ்ட மன்னர் அழறார், ஆனந்த கண்ணீர் விடுகிறார். அதோட இந்த அத்தியாயம் முடியுது. பக்தர்களுக்கு ஏதாவது சந்தேகம், கூடுதல் கருத்துக்கள் இருந்தா கேட்கலாம். யாருக்காவது ஏதாவது சந்தேகம் இருக்கா?
ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரணாம் மாதாஜி.
பிரணாம் மாதாஜி.
மாதாஜி, இப்ப அந்த பதினாறாயிரத்தி நூத்தி எட்டு இளவரசிகள் அவங்கள வந்து யார் மாதாஜி கடத்தி வச்சிருந்தாங்க?
நரகாசுரன்.
அவங்க நரகாசுரன், இவர் வந்து ஜராசந்தனா?
ஜராசந்தன் அரசர்களை.
ஆ ஆ ஓகே மாதாஜி.
அரசர். வேற ஏதாவது கேள்விகள் இருக்கா? நாளை வகுப்பு வழக்கம் போல நடக்கும். வாஞ்சா கல்பதருப்பச கிருபா சிந்துபியேவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ.
வைஷ்ணவேபியோ நமோ நமः.